ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கீரை சாம்பார் தாங்க. அரைக்கீரை வச்சு சாம்பார் தான் செய்ய போகிறோம். இந்த அரைக்கீரையில் தக்காளி போட்டு கடையில் செய்யலாம், கூட்டு பொரியலெல்லாம் செய்யலாங்க. அதே மாதிரி சாம்பார் வச்சாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கீரை சாம்பாருக்கு நான் வந்து துவரம்பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். கூட்டுனா நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம், சாம்பாருக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து 150 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் மஞ்சத்தூளும் அது கூட இந்த கீரை குழம்புக்கு தேவையான தக்காளியும் சேர்த்து நான் வேக வச்சுட்டேங்க. பெரிய தக்காளி 2 தக்காளி சேர்த்து வேக வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, இது போல் கொஞ்சம் கொஞ்சம் கொர கொரப்பாக திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரிக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த சாம்பாரில் நல்லா ருசி இருக்கும். ரொம்ப மழுமழுப்பு இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கீரை பார்த்திங்கன்னா அரைக்கீரை வந்து நான் அரைக்கட்டு கீரை எடுத்திருக்கேன். கீரையை நல்லா ஆஞ்சு கழுவி தண்ணி வடிய விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த போல் பொரியலுக்கு நம்ம நறுக்கிற மாதிரிக்கு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடி இலையாக இருந்தால் நீங்கள் முழுசாக சேர்த்துக்கலாம், பெரிய பெரிய இலையாக இருந்தால் இது போல் நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போது குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் வந்து சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு உரிச்சிட்டு முழுசாகவே வச்சுருக்கேன், நறுக்கலை. இது கூட பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பல் வந்து ஒரு 10 பல் நல்லா உரிச்சிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த குழம்புல பூண்டு நறுக்கிட்டு சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நம்ம கீறிட்டு வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு சோளை புளி மட்டும் நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி நம்ம 2 தக்காளி சேர்த்துருக்கோம். அந்த தக்காளியோட புளிப்பு பத்தாட்டினா மட்டும் நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. இது கூட ஜீரகமும் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் வரிசையாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கீரை கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்ததாக வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா கண்ணாடி பதம் வரணும். சின்ன வெங்காயம்னா அப்படி உடையிற மாதிரி விரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை சேர்த்துடலாம். தக்காளி பருப்பில் சேர்க்காம இருந்திங்கன்னா இந்த நேரத்துலேயே தக்காளியும் சேர்த்து பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நான் தக்காளியை குக்கர்லேயே போட்டு நல்லா மசியை வேக விட்டுட்டேன். இப்போ பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் சாம்பார் பொடி வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க.
இது கூட கொஞ்சமாக காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஆனால் ஓரளவுக்கு தண்ணி சாம்பார் மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்தாச்சு. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுடலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. நம்ம வந்து தக்காளி 2 தான் சேர்த்துருக்கோம். இப்போ புளிப்பு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு மசாலாலாம் வெந்ததுக்கப்புறம் புளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் தக்காளியோட புளிப்பு பத்தலை, அதனால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசல்லேருந்து கொஞ்சம் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணும்னு பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம காய்கறி இதில் சேர்க்கலை, அதனால் புளி ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா குழம்புல இழுக்காது. அதனால் பார்த்துக்கிட்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துட்டேன். மறுபடியும் கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு கொதி நம்ம கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், இப்போ கரெக்டான அளவில் இருக்குது. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கீரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு வந்து திக்காகிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையான தண்ணி நம்ம இப்போயே சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். உப்பு, புளி, காரம், பருப்பு, மசாலா இது எல்லாம் சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தான் நம்ம கீரை சேர்த்துக்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை இது கூட சேர்த்துடலாம். கீரை உங்களுக்கு விருப்பமானது தான். நீங்கள் எந்த கீரை சமைச்சாலும் சிறுகீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, அப்புறம் தண்டு கீரையில் இருக்கிற தண்டு மட்டுமே போட்டு கூட சாம்பார் வைக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ கீரையை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பு பாத்திரத்தை மூடி வைக்க வேணாம். அப்படியே திறந்து வச்சே நல்லா கலந்து விடுங்க. சட்டுன்னு வந்து கீரை வெந்துடும். ஆனால் கீரை நல்லா வேகணும். அப்போ தான் வந்து சாம்பாரில் டேஸ்ட் இருக்கும். நீங்கள் போட்டோன்னே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா கீரை வந்து வேகாது. அதனால் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. தண்ணி தேவையானதெல்லாம் முதவே நம்ம சேர்த்துட்டோம். அதனால் கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம பொரியெல்லாம் செஞ்சோன்னா கீரை வந்து எண்ணெயிலே நம்ம வதக்கிடுவோம். அதனால் சுருங்கி வந்துடும் தெரியும். சாம்பாரில் சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. கீரை வேகாமல் சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து வயிறு வலிக்கும். அதனால் நல்லா வேக விட்டுக்கோங்க. அந்த கீரை வெந்துருச்சுன்னா எல்லாமே கீழே இறங்கிடும். குழம்புல அடிப்பகுதியில் போயிடும் கீரை. அந்தளவுக்கு நம்ம வேக விட்டுக்கணும். அப்போ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், மேலே இருந்த கீரை பூரா நல்லா வெந்து பாத்திரத்தோட அடிப்பகுதிக்கு போயிடுச்சு. இப்போ தான் நமக்கு கீரை கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். அவ்வளோதான், நம்ம கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாம். நம்ம மொதவே வந்து குழம்பு தாளிச்சிட்டோம், அதனால் தாளிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் கடைசியாக ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடுகு நல்லா பொரிய விட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா அந்த கீரை சாம்பாருக்கு அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நான் மொதவே நிறையா கடுகு சேர்த்துட்டேன். அதே மாதிரி இந்த கீரை சாம்பாருக்கு நான் கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவுமே சேர்க்க மாட்டேன். எப்போவுமே கீரை பொரியலுக்கு நான் கருவேப்பிலை சேர்க்க மாட்டேன். அதே மாதிரி இந்த கீரை குழம்புக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவுமே நான் சேர்க்க மாட்டேங்க. சேர்க்காமலே இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சாம்பாருக்கு அதிகப்படியாக தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாதுங்க. சூடான கீரை சாம்பார் போட்டு ஒரு கொத்தரங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல் தொட்டு சாப்பிட்டீங்கனாலுமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய சாம்பார் ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குங்க. முள்ளங்கி சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், இப்படி எக்கச்சக்கமான சாம்பார் ரெசிபி நான் கொடுத்துருக்கேன். சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் சாம்பார் ரெசிபிஸ்னே இருக்குங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, அரைக்கீரை வச்சு சுவையான முறையில் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.